நல்ல ஆஃபர்ஸோட நகைகள் வாங்க ஏவிஆர் ஸ்வர்ணமஹால் தான் கரெக்ட்.
உங்கள் இல்லத்தின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் உங்கள் Metro Pipes and Fittings.
Usha Sunflower Oil.
Usha Sunflower Oil.
சரியானதும் சுவையானதும்.
Sri Gupta Sweets, Salem, Hosur.
மங்களன் மங்கள் இந்தியாவின் மாபெரும் தங்க மாளிகை, மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களின் சங்கமம், திருச்சி மற்றும் சேலம்.
ஒரு நாள் package tour Salem to Tirupati, A P T D C, Andhra Pradesh Tourism and Development Corporation.
B M Govindachari, B M G Silk, Salem.
Hari Om. Namaste Hasti Sailesha Srimanambujalochana Sharanam Tva Prapannosmi Pranatartiharachuta Varadam Dviradashritam Srinidhim Karunanidhim Sharanyam Sharanam Yami Pranatartiharam Harim. Ramanujadayapatram Jnana Vairagyabhushanam Srimadvenkatanathaaryam Vande Vedantadeshikam. Lakshminathasamaarambham Nathayamuna Aస్మదాచార్యపర్యంతాం Vande Guruparamparam. Yo Nityamachyutapadambujayugmarugma Vyamohadastaditarani Trinaya Mene Asmadguror Bhagavadosya Dagaika Sindhoh Ramanujasya Charanau Sharanam Prapadye. Neelatungastanagiritatee Suptamudbhodhya Krishnam Parartyam Swam Shrutisatasiras Siddhamadhyapayanti Sochishtayam Rajanigalidam Yabalat Kritya Bhunkte Goda Tasyai Namaidamidam Bhuya Evastu Bhuyaha. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பாகவதோத்தமர்களே, ஆண்டாள் கோஷ்டியினரே, அசோகா டிவி நேயர்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய பதினொன்றாவது பாசுரத்தை இன்றைய தினத்திலே அனுபவிக்க இருக்கிறோம். பனி விழும் மார்கழி மாதத்தினுடைய பதினொன்றாம் திருநாள் இன்றைய தினம். அன்றைய தினத்தில் துவாபர யுகத்தில் கோபிகைகள் கண்ணனம்பெருமாளை அடைவதற்காக காத்யாயனி விரதம் என்று சொல்லப்படக்கூடியதான மார்கழி நீராடல், பாவை நோன்பு என்று சொல்லப்படக்கூடிய விரதத்தை அனுஷ்டானம் பண்ணினார்கள். அவர்கள் பெற்ற அந்த ஆனந்தத்தை, அந்த சந்தோஷத்தை, அந்த குதூகலத்தை நாம் எல்லோரும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக, நம் போன்றவர்களும் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான மிகவும் சக்தியான விஷயம் Thiruppavai பிரபந்தம். பதினொன்றாவது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம். பாசுரத்தை பார்ப்போம். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம்பொற்கொடியே புற்றரவல் குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளோர் எம்பாவாய் என்பதாக இன்றைய பதினொன்றாம் திருநாள் பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை, கோபிகையை, வெளியே இருக்கக்கூடிய கோபியர்கள் எல்லோரும் சேர்ந்து உறக்கத்திலே இருந்து விழிப்பு நிலைக்கு வர வேண்டுமாய் திருப்பள்ளி எழுச்சி சுப்பிரபாதம் பாடுகிறார்கள். விடியற்காலை நேரம் ஆனதை சொல்லுகிறார்கள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. கறவை, கற்றுக்கறவை, கறவை என்று சொன்னால் பசுவினங்கள்.
கற்றுக்கறவை என்று சொன்னால் கன்றுகளோடு கூடியிருக்கக்கூடிய பசுவினங்கள். அப்படிப்பட்ட கற்றுக்கறவை கணங்கள், ஏராளமான பசுவினங்கள்னு அர்த்தம் இல்லையா? வள்ளல் பெரும் பசுக்களாயிருக்கக்கூடிய பசுக்கள் எத்தனை இருக்கு இந்த திருவாய்ப்பாடியிலேன்னு சொல்லி கணக்கிட்டு சொல்ல முடியாது. கணங்கள், ஏராளமான பசுவினங்கள், கன்றுகளோடு கூட இருக்கக்கூடிய பசுவினங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அத்தனை பசுக்களுக்கும் பசுக்களிடத்தில் இருந்தும் கணங்கள் பல கறந்து அத்தனை பசுவினங்களையும் கறக்கிறார். பால் கறக்கக்கூடிய ஒரு கோபாலன். அவருக்கு வேற எந்த எக்ஸசைஸும் கிடையாது. பால் கறக்கிறதே ஒரு பெரிய எக்ஸசைஸ். ஏன்னா கணக்கில் அடங்கா பசுவினங்களை, அந்த பசுவினங்களை எல்லாம் பால் கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். அப்படி எக்ஸசைஸ் பண்ணினதினாலே பலம் பொருந்தி இருக்கக்கூடியவன் அந்த கோபாலன். செற்றார் பகைவர்கள், செற்றார் என்று சொன்னால் பகைவர்கள், அந்த பகைவர்களுடைய திரள் பலத்தை அழிய செய்யக்கூடிய, பலத்தை அழிக்கக்கூடிய, அவர்கள் இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கே சென்று அவர்களோடு செரு செய்யும் போர் புரியக்கூடிய குற்றமொன்றில்லாத, எந்த விதமான குற்றமும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, அப்பேற்பட்ட கோபாலனுடைய இளையவளே, தங்கையே, பொற்கொடியே. இந்த பொற்கொடின்னா யார் அப்படின்னு சொன்னால் ஸ்வர்ணலதான்னு அர்த்தம். ஸ்வர்ணலதிகைன்னு சொல்லுவார்கள். இந்த ஸ்வர்ணலதிகை, ஸ்வர்ணலதா அப்படின்னு சொன்னால் கல்பவிருட்சம். கல்பவிருட்சத்தைத்தான் இந்த சொர்ணலதா, சொர்ணலதிகை, பொற்கொடி அப்படின்னு சொல்லுகிறோம். அப்பேற்பட்ட கல்பவிருட்சம் போலே இருக்கக்கூடிய கோபிகையே, இந்த கோவலனுடைய தங்கையே, நீ என்ன பண்ணுகிறாய்? புற்றரவல் கொள் புனமையிலே போதராய். புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய். பாம்பை போலே, புற்றிலிருந்து வெளிப்படக்கூடிய பாம்பை போலே அழகை பொருந்தியவளே, புனமயிலே, அழகான தோகை விரித்து ஆடக்கூடிய மயிலைப் போலே இருக்கிறவளே, போதராய் நீ கிளம்பி வர வேண்டும். உன்னுடைய இருப்பிடத்திலே இருந்து, பள்ளி அறையிலே இருந்து கிளம்பி வெளியே வர வேண்டும். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து உன்னுடைய உறவாயிருக்கக்கூடிய உன்னுடைய தோழிமார்கள் எல்லாருமே வந்து உன்னுடைய முன்முற்றம் என்று சொல்லப்படக்கூடிய வாசலை தாண்டி இருக்கக்கூடிய முற்றத்திலே வந்து நின்றிருக்கிறோம். முற்றம் புகுந்து அங்கே வந்து நின்றிருக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்ன செய்கிறோம்? முகில் வண்ணன் பேர்பாட, அழகான கருமேக நிறத்தாலே இருக்கக்கூடிய மேக சியாமளன் என்று சொல்லப்படக்கூடிய கண்ணனம்பெருமாளுடைய திருநாமத்தை பாடிக்கொண்டிருக்கிறோம். மேகத்தை கண்டால் மயில் தொகை மயிலைப் போல சாயலை உடையவளே நீ வர வேண்டும். முகில் வண்ணன் பேர்பாட கண்ணனம்பெருமாளுடைய திருநாமத்தை எல்லாம் நாங்கள் மெய்மறந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். நீ கிளம்பி வர வேண்டும். சிற்றாதே பேசாதே, எந்த விதமான அசைவும் இல்லை. சிற்றாதே அசைவே இல்லை. பேசாதே ம் ம் என்று ஒரு ஊமு கொட்டுவது கூட இல்லை, ஒரு பதிலும் இல்லை. செல்வ பெண்டாட்டி, செல்வத்திலே திளைத்திருக்கக்கூடிய பெண்மைக்கு இலக்கணமாயிருக்கக்கூடிய கோபிகையே, நீ வந்து எங்களுடைய கோஷ்டியில அன்வைத்தேயே ஆனால், எங்களுடைய கோஷ்டியிலே சேர்ந்தாயே ஆனால், எங்களுடைய குழாத்திலே சேர்ந்தாயே ஆனால், எங்களுடைய இந்த குழுவிற்கே கோஷ்டிக்கே ஒரு சோபை கிடைக்கும். ஆகையினால நீ வர வேண்டும். சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருள். சதா சர்வகாலமும் உறங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வஸ்துவாக ஜடமாக நீ இருக்கிறாயே, இப்படி உறங்குவது ஆகுமோ? நீதானே இந்த கோஷ்டிக்கு சோபையை கொடுக்கக்கூடியவள், பிரகாசத்தை கொடுக்கக்கூடியவள், ஒளி பொருந்தியவள், ஸ்வர்ண லதிகையாக இருக்கக்கூடிய பொற்கொடியே, நீ வர வேண்டும். எங்களுடைய கோஷ்டியிலே சேர்ந்து கண்ணனம் பெருமாளுடைய திருநாமத்தை பாட வேண்டும். இந்த பாவை நோன்பிற்காக ஒன்று சேர வேண்டும் என்று சொல்லி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கோபிகையை எழுப்புமா போலே, திருப்பள்ளி எழுச்சி பாடுமா போலே அமைந்திருக்கக்கூடிய பாசுரம் இன்றைய பதினொன்றாம் பாசுரம். இதே போல நாளைய தினமும் Thiruppavai யினுடைய பாசுர விளக்க உரைக்காக நாம் அனைவரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து அனுபவிப்போம் என்பதாக சொல்லி, அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.
உங்கள் அசோகா டிவியில் தினம்தோறும் நிகழ்ச்சியில் சேலத்தில் இன்று நடைபெறும் விளம்பரங்களும் தகவல்களும் காலை ஒன்பதரை மணிக்கும் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கும் காண தவறாதீர்கள்.
இருநூறுக்கு மேற்பட்ட தமிழ்நாடு உள்ளூர் தொலைக்காட்சிகள் மற்றும் பிற மாநில தொலைக்காட்சிகளை அசோகா டிஜிட்டல் ஆப்பை டவுன்லோட் செய்து அதில் அசோகா டிவி சேனல் நம்பர் மூணில் கண்டு மகிழலாம்.